ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டு ஏக்கர் நிலம் வந்து குத்தகைக்கு வந்திருக்கு. இந்த லொக்கேஷன் எங்கே அமைச்சிருக்குன்னா குண்டடம், குண்டடம்லேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் அமைஞ்சிருக்கு. டோட்டலாக ரெண்டு ஏக்கர் நிலம், விவசாய நிலம்தான். உங்களுக்கு ரெண்டு வருஷம் குத்தகைக்கு வந்திருக்கு. தனி போர் இருக்குது, கிணறு இருக்குது, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. தண்ணி தொட்டி ஒன்று இருக்குது. உங்களுக்கு தண்ணி பிரச்சனை இல்லை. தேவைப்படுற நம்பர்கள் வந்து நான் நம்பர் கா கொடுக்குறேன், அதுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். தண்ணி தொட்டி இருக்குது, தனியாக கம்ப்ரஸர் இருக்குது, உங்களுக்கு தனி கிணறு.